Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நாம் ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கத்திற்கான ஒரு அறிமுக உரையை இங்கு தர இருக்கிறோம். இறைவன் நமக்கு மனம், வாக்கு, காயம் என மூன்று கரணங்களை தந்திருக்கிறார். உள்ளம், உரை, உடல் என்று தமிழில் கூறுவார்கள். கடவுளை புகழ்ந்து பாடுதல் உள்ளத்திற்கும் வாக்குக்கும் நன்மை பயக்கின்றன. இதனால் வாக்கு நமக்கு சுத்தமடைகிறது. இந்த மூன்று கரணங்களையும் நன்றாக பயன்படுத்த வேண்டும். அதுவும் இறைப்பணியில் நாம் அதை நன்றாக பயன்படுத்தினால் நமக்கு உண்மையான மன அமைதி கிடைக்கும். இறைப்பணி தவிர வேறு எந்த பணியிலாவது இந்த கரணங்களை பயன்படுத்தினால் நமக்கு உண்மையான அமைதி என்பதே கிடைக்காது. இறை தொடர்பான விஷயத்தில்தான் நாம் இவற்றை ஈடுபடுத்த வேண்டும். வாழ்த்த வாயும் நினைக்க மடமஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவன் என்று பெரியோர்கள் கடவுளை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். இறைவனை வலம் வருதல், முடிந்த அளவு எண்ணிக்கையில் நாம் நமஸ்காரம் செய்தல், அஞ்சலி முத்திரை, இறைவனின் முன்பு பணிவாக நாம் நம் உடலை வைத்துக் கொள்ளுதல் போன்றவை இறைவனை குறித்து நாம் செய்யும் வழிபாடாகும். இதுவே காயிக்க கர்மம் என்று கூறுகின்றனர். வாயினால் பகவானுடைய திருநாமங்களை ஓதுதல், அருளாளர்கள் அருளியிருக்கும் ஸ்தோத்திரங்களை பாடுதல் ஆகியவை வாக்கினால் செய்யக்கூடிய வழிபாடு. இது வாச்சிக கர்மம் என்று நாம் கூறுகிறோம். கடவுளை உள்ளத்தில் தியானம் செய்வது மனத்தினால் செய்யும் வழிபாடு. இதுவே மானச கர்மமாகும். இதை கூறும் பொழுது ஆண்டாள் நாச்சியார் தனது திருப்பாவையில் தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசாகும் என்று கூறுகிறாள். மூன்று கரணங்களையும் இறைபக்தியில் பயன்படுத்த வேண்டும். ஒருவனுக்கு மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றும் இறைப்பணியிலேயே அமையுமெனில் அவனுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இவற்றை ஒருவன் உண்மையாக செய்ய வேண்டும். அதில் போலித்தனம் இருந்தால் நமக்கு மன அமைதி கிடைக்காது.
மன அமைதிக்கு பதில் விபரீதமான பலன் கிடைக்க ஆரம்பித்துவிடும். அது எப்படி இருக்கும் தெரியுமா? குளிப்பதற்கு போய் சேற்றை பூசிக்கொண்ட கதையாகிவிடும். இறைவனுக்கு செய்யும் பக்தி விஷயத்தில் நமக்கு பரிபூரணமான நம்பிக்கை இருக்க வேண்டும். அதற்காக நமது ஆன்றோர் பெருமக்கள் நமக்கு தியான வழியை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். வாயினால் தொடர்ந்து பாடுவதற்கு நிறைய பாடல்களை அருளிச் செய்திருக்கிறார்கள். உடலால் செய்யும் காயிக கர்மங்களையும் பலவிதமான ரூபங்களில் நமக்கு தந்திருக்கிறார்கள். உடலால் செய்யப்படும் கர்மத்திற்காக ஏற்பட்டதுதான் யோகாசனம் முதலியவை. பதஞ்சலி மகரிஷி மூன்று விதமான கர்மங்களையும் தனித்தனியே மூன்று புத்தகங்கள் வடிவாக இயற்றியிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். மனதுக்கு யோக சாஸ்திரம், வாக்குக்கு மகாபாஷ்யம் என்ற இலக்கணம், நமது உடலுக்காக வைத்திய நூல் ஒன்றை அருளியிருக்கிறார்கள் என்று கூறுவார்கள். மூன்று கரணங்களுக்கும் உரிய சாஸ்திரத்தை சொல்லிக் கொடுத்தவர் என்று பதஞ்சலியை போற்றி வழிபடுகிறோம். ஸ்தோத்திரத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்வதால் தோஷம் வருவதில்லை. ஒரே நாமத்தை திரும்ப திரும்ப சொல்வதால் பலன் அதிகமாகிறது. மனம் எப்படியாவது இறை சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே இருக்க வேண்டும். தொடக்கத்தில் நம் மனம் இதில் ஆழ்ந்து ஈடுபடாது. அதுதான் மனத்தின் குணம். மனதுக்கு ஆர்வமெல்லாம் விவகாரத்தில்தான். கொஞ்சம் விட்டால் சாப்பாடு, அரசியல், ஊர்க்கதை என்று எல்லாம் பேசும். மனதுக்கு இயல்பாகவே நல்ல விஷயங்களில் ஈடுபாடு இருப்பதில்லை. அது வெளி விஷயங்களில்தான் அதிகமாக ஈடுபட விரும்புகிறது. வெளி விஷயங்களில் நமக்கு என்றுமே நிறைவு இருப்பதில்லை. நிறைவில்லாத விஷயங்களையே நினைத்து கொண்டிருக்கும் மனத்திற்கு எப்படி நிறைவு வரும்? நிலையில்லாத உலக வாழ்க்கையை பற்றியும் நிலையில்லாத உலக விஷயங்களை பற்றியும் நினைத்து கொண்டே இருந்தால் மனதுக்கு நிலையான அமைதி எப்படி கிடைக்கும்? கிடைக்கவே கிடைக்காது. ஆத்தியந்திகமான சுகத்தை அடைய அருளாளர்கள் இயற்றிய அறிவு நூல்களை படித்துக்கொண்டே இருக்க வேண்டும். ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரத்தை நாம் பாராயணம் செய்வது வாச்சிக்க கர்மமாகும். இதன் அர்த்தத்தை தெரிந்து கொள்வது ஒரு ஞானம். அதற்கு மனம், புத்தி ஆகியவற்றின் ஒத்துழைப்பு நமக்கு அவசியமாகிறது. இந்த சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம் மங்கள ஸ்லோகம், பலஸ்ருதி ஆகியவற்றோடு சேர்த்து முப்பத்தி மூன்று ஸ்லோகங்களை கொண்டது. பலஸ்ருதியை நாம் முதலில் காண்போம். அதை கூறும்போதுதான் நமக்கு இதில் படிப்பதில் ஒரு ஆர்வம் உண்டாகும்.
யார் ஒருவன் இந்த புஜங்க விருத்தத்தில் உண்டாக்கப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை முருகப்பெருமானை நன்றாக நினைத்து கொண்டு பக்தியுடன் பாராயணம் செய்கிறானோ அவனுக்கு நல்ல மனைவி, குழந்தை, செல்வம், நீண்ட ஆயுள் ஆகியவையும் பின் அவற்றில் வைராகியம் உண்டாகி வீடு பேறு என்று சொல்லக்கூடிய முருகன் திருவடியை அடையும் பாக்கியமும் கிடைக்கும். புஜங்கம் என்றால் பாம்பு. புஜங்க விருத்தத்தில் அமைந்திருப்பதால் இதற்கு புஜங்க ஸ்தோத்திரம் என்று பெயர். சுப்பிரமணியம் என்ற சொல் வேதத்தில் பல இடங்களில் வருகிறது. பிரம்மண்யம் என்றால் பிராமணத்தன்மை, தூய தமிழில் அந்தன்மை என கூறலாம். அந்தணர் என்பவர் அழகிய தன்மை, அதாவது குளிர்ச்சி உடையவர் என்கிறார் பரிமேலழகர். அறிவினால் உள்ளத்தை குளிர்ச்சியாக வைத்திருப்பவரே அந்தணர். குளிர்ச்சி மகிழ்ச்சியை குறிக்கிறது. உள்ளம் குளிர்ந்தவர்கள் சுற்றி உள்ளோரையும் குளிர்ச்சியாகவும் மகிழ்ச்சியாகவும் வைத்திருப்பார்கள். அழகிய உள்ளம் குளிர்ந்த தன்மைக்கு பிரம்மண்யம் என்று பெயர். சுப்பிரமணிய என்ற சொல்லில் சு என்ற அடைமொழியால் சிறப்புறக் கூறுகிறார். மகி தேவ தெய்வம் என்று இந்த ஸ்தோத்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தணர்களுக்கு தலைவராக உயர்ந்த பரம்பொருளாக விளங்குபவர் என்பதே சுப்பிரமணிய என்ற சொல்லின் பொருளாக அமைகிறது. பிராமணர் என்பது ஜாதியை குறிப்பது அல்ல. யாரெல்லாம் உயர்ந்த பண்பாட்டுடன் விளங்குகிறார்களோ அவர்கள் பிராமணர்கள். ஒழுக்கமான பண்புள்ள மனிதனே பிராமணன் எனப்படுகிறான். மறப்பினும் ஒத்துக்கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கம் குன்றக் கெடும் என்று திருவள்ளுவரும் அழகுறக் கூறுகிறார். பிராமணன் வேதத்தை மறந்துவிட்டால் கூட பரவாயில்லை, ஒழுக்கம் தவறிவிட்டால் அவனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகிறார். ஒழுக்கம் போய்விட்டால் மனித பிறவியே வீணாகிவிட்டது என்று அர்த்தம். நமக்கு நற்குணங்களை அருள்கின்ற கடவுள் அனைத்து நற்குணங்களும் நிரம்ப பெற்றவராக விளங்குகிறார். சுப்பிரமணியம் என்பது சிறந்த அந்தன்மை, அதாவது அந்தணத்தன்மை உள்ளவர் என்பதாகும். கடவுளுக்கு அமைந்துள்ள எத்தனையோ பெயர்களில் ஒன்று சுப்பிரமணியராகும். கடவுளுக்கு எத்தனையோ பெயர்களும் வடிவங்களும் இருக்கின்றன. ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்றுமில்லார்க்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெள்ளேணம் கொட்டாமோ என்று மணிவாசகப் பெருமான் அழகுறக் கூறுகிறார்.
திருவாரூர் தியாகராஜ சுவாமிக்கு முசுகுந்த சக்கரவர்த்தி மூவாயிரம் நாமங்களை செய்திருக்கிறார். அங்கு த்ரீ சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெறுகிறது. விநாயகர், முருகர், சிவன், விஷ்ணு, அம்பாள் அனைத்து தெய்வங்களும் வேறு வேறு அல்ல. ஒரே கடவுளுக்கு அமைந்த பல பெயர்கள், பல உருவங்கள், அவ்வளவே. ஏகம் சத் விப்ராகா பகுதா வதந்தி என்பர். கடவுள் ஒருவரே. அறிஞர்கள் அதை பல உருவங்களில் நமக்கு புரிய வைக்கிறார்கள். பலவிதமான கிரமங்களில் அந்த தத்துவத்தை விளக்கிச் சொல்கிறார்கள். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்ற பாடலில் கடவுளின் பலவிதமான தத்துவங்கள் தெரிகிறது. உண்மையில் கடவுள் ஒருவரே. அவருக்கு பல வடிவங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு வடிவம் முருகப்பெருமான் ஸ்ரீ சுப்பிரமணியர். எண்ணற்ற சிறந்த குணங்களை கொண்டவர், எண்ணற்ற பண்புகளை கொண்டவர். பிரம்ம என்ற சொல்லுக்கு வேதம் என்று ஒரு பொருள் உள்ளது. முருகன் பிரணவத்தை உபதேசிக்கிறார். அவரே வேதத்துக்கு நாயகன், வேத நாயகன், வேதியர் நாயகன். இதனால் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், ஒழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் அனைவரும் அந்தணர்களே என்பதாகும். அந்தணர் என்போர் அறவோர் மற்றெவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலான் என்று துறவியை பற்றி குறிப்பிடுகிறார் திருவள்ளுவர். நல்லொழுக்கத்தை கடைபிடிப்பவர்கள் என்று நாம் கொள்ளலாம். ஸ்ரீ என்றால் இறைவனுடைய மகிமைகளை குறிக்கின்ற என்று பொருள். நாம் மனதில் நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டுமானால் நல்ல விஷயங்களை பற்றிய அறிவு நமக்கு வேண்டும். இறைவனுடைய மகிமைகளை அறிந்து இடைவிடாது அதை சிந்தித்தால் அல்பமான விஷயங்களில் மனம் செல்லாது. அப்படியே சென்றாலும் அது பிடிக்காமல் போய்விடும். ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரம் என்றால் திருப்பொருந்திய, மகிமை பொருந்திய, எண்ணற்ற பண்புகளை உடைய இறைவனை பற்றிய பாம்பு விருத்தத்தில் அமைந்த ஸ்லோகங்கள் என்று பொருள். இந்த ஸ்லோகத்தின் அமைப்பு பாம்பு போல் வளைந்து வளைந்து இருப்பதால் இதற்கு புஜங்க ஸ்தோத்திரம் என்று பெயர். எல்லா தேவதைகளுக்குமே புஜங்க ஸ்தோத்திரம் உண்டு. இந்த ஸ்லோகங்களில் ஒரு கிரமம் காணப்படுகிறது. முதலில் கணபதி வணக்கம், பின் அவையடக்கம், பின் முருகனின் ரூப வர்ணனை. இவ்வாறு ஸ்லோகங்கள் சீராக அமைக்கப்பட்டிருக்கின்றன.
நாளைய நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்க ஸ்தோத்திரத்தின் கணபதி துதி குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் ஸ்ரீ சுப்பிரமணிய புஜங்கம் குறித்த அறிமுக உரையை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.